ஓம் நமச்சிவாய. முத்தரையர் குல சோழ மன்னர் புகழ்சோழ நாயனார் குவாவன் மாறன் திருப்பாதம் போற்றி. ஆன்மீக மெய்யன்பர்களே, உறவுகளே, 29-7-2024 அன்று கார்த்திகை நட்சத்திரத்தில் நம் குலசிங்கம் அரசர்களுக்கெல்லாம் அரசனாக இருந்து நாயனாராக இருந்து மிகப்பெரிய தொண்டுகளையெல்லாம் செய்து குடவரை கோயில்கள் அமைத்து குடவரை கோயில் அமைத்த தொழில்நுட்பத்திலே முன்னோடியாகவும் இருந்து திருச்சி உறையூர் பஞ்சவர்ணசாமி கோயிலையும் அமைத்து கரூர் பசுபதீஸ்வரர் ஆலயத்தையும் அமைத்து சக்கரவர்த்திக்கெல்லாம் சக்கரவர்த்தியாக அரசர்களுக்கெல்லாம் அரசராக விளங்கிய புகழ்சோழ நாயனாரின் புகழை நாம் பாடுவோம். வருகின்ற திங்கட்கிழமை 29-7-2024 அன்று உறையூர் பஞ்சவர்ணசாமி கோயிலிலே நம்முடைய புகழ்சோழ நாயனுடைய தனி சந்நிதியிலே நாமெல்லாம் சென்று நாம் அவருடைய பேரப்பிள்ளைகள் என்பதை நிலைநாட்டு விதமாக அந்த குரு பூஜையிலே அவரை வணங்கி பணிந்து அவர் புகழை போற்ற வேண்டும். அனைத்து சங்கங்களும் அனைத்து உறவுகளுமே சென்று அந்த புகழ் சோழ நாயனாருக்கு நாம் பெருமை சேர்க்க வேண்டும். நீங்கள் காணொலியில் பார்க்கின்ற இந்த சிற்பங்களை எல்லாம் உறையூர் பஞ்சவர்ணசாமி கோயிலிலே நம்முடைய முன்னோர்கள் முத்தரையர்கள் அமைத்த சிற்பங்கள். புகழ் சோழ நாயனார் மிகப்பெரிய ஒரு வீரன் மட்டுமல்ல, கலநயத்தோடு குடவரை கோயில் அமைப்பவர். சித்தனவாசல், நார்த்தாமலை, திருநலக்குன்றம், திருமையத்திலெல்லாம் தன்னுடைய குடவரை கோயிலை அமைத்து குடவரை கோயில் அமைக்கின்ற நுட்பத்துடைய தலைவனாகவும் தந்தையாகவும் இருந்து தமிழகத்தினுடைய கலையை வளர்த்தவர், சிற்பக்கலையை வளர்த்தவர், குடவரை கோயில் கலையை வளர்த்தவர். அது மட்டுமல்ல, இந்த புகழ் சோழ நாயனார் குவாவன் மாறன் வீரத்தினுடைய விளைநிலம். குறுநில மன்னர்கள் வரி செலுத்த தவறிய போது பெரும்படை திரட்டி அவர்களை வீழ்த்தி அவருடைய தலையை வெட்டி அங்கே அணிவகுத்து வைத்திருக்கின்றார்கள். அப்போது நம்முடைய குலவேந்தன் வீரத்தின் விளைநிலம் குவாவன்மாறன் புகழ்ச்சோழ நாயனார் அந்த மனித தலைகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது அதில் ஒரு தலை சிவனுடைய ஜடாமுடி தரித்த ஒரு சிவனுடைய துறவி தலை இருப்பதை பார்த்து பதைப்புற்று, என்ன தவறு செய்து விட்டோம், இந்த வீரத்தினுடைய அடிப்படையிலேயே ஒரு சிவத்துறவியை, சிவனுடைய அம்சமாக இருக்கின்ற அந்த துறவியுடைய தலையை கொய்து விட்டமே என்று நெஞ்சம் வருந்தி அவர் சிவலோகம் அடைந்தார். தீ ஜுவாலிலே இறங்கி சிவனோடு இரண்டர கலந்தவர் நம்முடைய முன்னோர், நம்முடைய பெரும்பாட்டன், இரண்டாம் பெரும்பிடுகுமுத்திர சோழமானுடைய பெரும்பாட்டன். அப்படிப்பட்ட புகழ்ச்சோழ நாயனாரை அவருடைய குரு பூஜையிலே வணங்குவதும் பணிந்து துதிப்பதும் நமக்கு நலன் பயக்கும். முன்னோர் வழிபாடு முன்னேற்றம் காணுமே என்று முன்னோர்கள் பெரியோர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் உறையூருக்கு வாருங்கள். திருச்சி கரூரில் இருக்கின்ற கரூர் பசுபதி ஆலயத்திலையும் இந்த குரு பூஜை வழிபாடு நடைபெறுகின்றது. அனைவரும் வாருங்கள், நம்முடைய பாட்டனை வணங்குவோம். ஓம் நமச்சிவாய.